ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வருவாங்கன்னு ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க. அதற்கான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க எப்ப வர போறாங்க?
பொங்கலுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும். 31 மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணையும் காட்சி உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தவெக தலைவர் விஜய், சீமான் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் அப்படின்னு திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் தவெக தலைவர் விஜயும் சீமானும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்து ஒவ்வொரு கருத்துக்களை பரிமாறுகிற போது எங்களுடைய கருத்தை பொறுத்தவரையிலும் மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவருடைய பயணம் ஏழை எளிய மக்களை வாழ வைப்பது, சமநிலை உருவாக்குவது, சமத்துவத்தை காணுவது என்ற போன்ற தத்துவங்களைத்தான் அவர் நிறைவேற்றி வருகிறார். வீடு இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் வீடு, 2 சக்கர வாகனம் இல்லாத இல்லங்களுக்கு 2 சக்கர வாகனங்கள், பொருளாதாரத்தில் உயர்வது, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, சட்ட ஒழுங்கை பேணி காப்பது, அதே நேரத்தில் அனைத்து மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவது போன்ற பல்வேறு பணிகளை அவர் நடத்தப் போகிறார். அந்த நடத்துகிற காட்சி 2026 நாம் காணப்போகிறோம்.
தேமுதிக தலைவர் மாநில தலைவர் விஜயகாந்த் வந்து 2000 ஆண்டு நினைவு நாள்
என்னாலும் பல பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலே கூட அவரை பற்றி பாராட்டி இருக்கிறார். ஓபிஎஸ் விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நேற்றுக்கு வந்து பொங்கலுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் வராங்க.
பொங்கலுக்கு பிறகுல்ல, பொங்கலுக்கு முன்னாலே நடைபெறும்.
அதிமுக ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வருவாங்கன்னு ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க. அதற்கான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க எப்ப வர போறாங்க?
பொங்கலுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும். 31 மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணையும் காட்சி உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தவெக தலைவர் விஜய், சீமான் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் அப்படின்னு திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் தவெக தலைவர் விஜயும் சீமானும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொருவரும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்து ஒவ்வொரு கருத்துக்களை பரிமாறுகிற போது எங்களுடைய கருத்தை பொறுத்தவரையிலும் மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவருடைய பயணம் ஏழை எளிய மக்களை வாழ வைப்பது, சமநிலை உருவாக்குவது, சமத்துவத்தை காணுவது என்ற போன்ற தத்துவங்களைத்தான் அவர் நிறைவேற்றி வருகிறார்.
பொங்கலுக்கு முன்னதாகவே தவெக கூட்டணியில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைவார்கள் என்று செங்கோட்டையன் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன விரிவா சொல்லலாம்.
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு மாற்றங்கள் பல கட்சிகளில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல்கள்லாம் வெளியாகி இருந்தது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அரசியல் மாற்றம், அவர்களுடைய கூட்டணியில் பலர் இணைய உள்ளதாக பல தகவல்கள்லாம் வெளியாகி இருந்தது. குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையிலான அக்கட்சி, அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் அவர்களது கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் இன்றைய தினத்தில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி அலுவலக திறப்பு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பங்கேற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசும் பொழுது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவர் பேசும் பொழுது இந்தியாவிற்கே திருப்புமுனை ஏற்படுத்தும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் செயல்படுவார். பொங்கலுக்குள் அனைத்து நிகழ்வுகளும் நடக்கும், பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்று அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதை இந்த செய்தியாளர் சந்திப்பிலும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தங்களுடைய கட்சிகளுக்கு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அந்த அணியினர் உள்ளிட்டோர் தங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விரைவாக, அதாவது பொங்கலுக்கு முன்பாகவே இந்த கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் ஆண்டிப்பட்டியில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் சரி, மதுரையில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் சரி, அவர் தெளிவான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். நாங்கள் பிப்ரவரி மாதம்தான் யாருடன் கூட்டணி என்பதை நாங்கள் அறிவிப்போம், தெளிவுபடுத்துவோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதுக்கு இது முரணாக இருக்கிறது. ஆனால் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அதே நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்குமே சமீபத்தில் அவருடைய ஆதரவாளர்களுடன் ஒரு ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அதில் திமுகவா தமிழக வெற்றி கழகமா என்று அவர்கள் கேட்ட பொழுது பெரும்பான்மையானோர் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து நாம் செயல்படலாம் என்பதற்கு தெரிவித்திருந்தார்கள். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. இவை அனைத்துமே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.